விருத்தாச்சலத்தில் திமுக ஒன்றிய இளைஞரணி நிர்வாகி வசந்த் என்பவர் வீட்டில் ஆய்வு செய்ய வருமான வரித்துறை அதிகாரிகள் சென்றனர். ஆனால் வீட்டின் வெளிப்பக்க கதவு பூட்டியிருந்ததால் சிறிது நேர காத்திருப்புக்கு பின் அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர். நாமக்கல் மாவட்டம் தோக்கவாடி பேருந்து நிறுத்தம் அருகே தனியார் கல்லூரி பேருந்து மோதியதில் இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த பிரவீஸ் என்ற ஆறு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். சிறுவனின் தந்தை சதீஷ்குமாரின் கைகள் துண்டாகின. தகவல் அறிந்து திரண்ட ஊர் பொதுமக்கள் கல்லூரி ஊர்திகளை சிறைபிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் ஆம்பூரை அடுத்த அகரம் பகுதியில் இருசக்கர ஊர்தி மீது சுமையுந்து மோதிய விபத்தில் பரிமளா என்ற பெண் தலைமை காவலர் உயிரிழந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் பகுதியில் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் பத்தாயிரம் ஏக்கர் பரப்பிலான பயிர்கள் பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். விவசாயத்தை பாதுகாக்க மும்முனை மின்சாரத்தை தடையின்றி வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பணப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில் நெல் சாகுபடி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தற்சமயம் அறிவிக்கப்படாத மின்வெட்டின் காரணமாக அதிகாலை முதல் பத்து மணி வரை மின்வெட்டு செய்யப்படுகின்ற காரணத்தால் வேளாண் பணிக்கு ஆட்கள் வருகை புரிந்தாலும் இந்த விவசாய பணிகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளின் நலன் கருதி மின்வெட்டினை சீர் செய்து நெல் சாகுபடி பணிகளை விவசாயிகள் சிறப்புடன் துவங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரை திருமங்கலம் அருகே சென்னம்பட்டியில் இயங்கும் கோழி கழிவில் உரம் தயாரிக்கும் நிறுவனத்தால் துர்நாற்றம் வீசுவதாக சுற்றுவட்டார பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அந்நிறுவனத்துக்கு கோழிக்கழிவை ஏற்றிச் சென்ற ஊர்தியை சிறைப்பிடித்து கிராம மக்கள் அதிகாலை நான்கு மணி வரை மறியலில் ஈடுபட்டனர். வேலூர் நடுவன் சிறையில் உள்ள கைதிகளை சிறைத்துறை அதிகாரிகள் கொடூரமாக துன்புறுத்தி மனித உரிமை மீறலில் ஈடுபடுவதாக வழக்குரைஞர் சிவக்குமார் என்பவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப் போவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
உள்ளுக்குள்ள சரியான சாப்பாடு இல்லை, சரியான இவருக்கு சரியான மருத்துவ சிகிச்சை எல்லாம் கொடுக்கல, அதெல்லாம் மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இவர் கம்ப்ளைண்ட் பண்ணது காரணத்தினால இவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தனி சிறையில் அடைத்து நாலு சுவத்துக்குள்ளால் அடைச்சு துணி இல்லாம விட்டு இவரை ஒரு வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இதுதான் மெயின் விஷயம். அப்புறம் ரெண்டாவது வந்து இவரை வந்து உன் பேர்ல கஞ்சா கேஸ் போட்டுரும், செல்போன் கேஸ் போட்டுரும் இப்படிலாம் மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்கிட்ட சொன்னதுனால இன்னைக்கு ராத்திரியே கூட அவரை அடிக்கலாம், உதைக்கலாம், கொலை பண்ணலாம், அல்லது இவரை வேற சிறைக்கு மாத்தலாம், இப்படி என்ன வேணா அவங்க பண்ணலாம். நாளைக்கு என்னோட மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பையா மூலமா உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் டிவிஷன் பெஞ்சில் இது சம்பந்தமா வழக்கு தாக்கல் பண்ண போறோம்.
கோவில்பட்டி அருகே கடம்பூர் பகுதியில் தனியார் காற்றாலை நிறுவனம் அமைக்கும் பணிக்காக சென்ற சுமையுந்து ஒன்று மேலே செல்லும் மின் கம்பியில் உரசி தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் ராமர் திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முக்கிய வீதிகள் வழியாக சென்று திரும்பிய ராமரை பக்தர்கள் மனமுருக வேண்டிக் கொண்டனர்.